அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So P C notification சம்மந்தமான ஒரு அப்டேட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா tnusrb கொடுத்துருக்காங்க வெப்சைட்டில். ஸோ இது சம்மந்தமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக pc preparation பண்ணுற மாணவர்களுக்கான ஃப்ரீ ஆஃப்லைன் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில். அடுத்து பார்த்தோம்னா எக்ஸாம் எப்போ நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, வேக்கன்சி எவ்வளோ இருக்கிறது வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ pc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த following documents for applicable maybe kept ready அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் இந்த மந்தில் ரிலீஸ் பண்ணுறோம், மே மந்தில் ரிலீஸ் பண்ணுறோம், இல்லை கம்மிங் சூன் அப்படிலாம் போடுவாங்க. ஸோ இது ஒரு அப்டேட் மாதிரி படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு அப்டேட் தான். கன்ஃபார்ம் அப்படின்னா வ வரது வாய்ப்பு உள்ளது. நம்ம என்ன ப்ரிப்பரேஷனை மட்டும் என்ன பண்ண வேண்டியதான், படிக்க வேண்டியதான். pc ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு எல்லாருமே நிறையா புது ஸ்டூடெண்ட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ நீங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா நல்லா தீவிரமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் படிக்க ஸ்டார்ட் பண்ணாத மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நம்முடைய ariyanai academy சார்பாக பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸ், அதாவது டெய்லியும் கிளாஸு, ஒரு ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனு அதை நடத்தி டிஸ்கஷன் பண்ணி டெஸ்ட் வைப்போம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டெய்லி ஃபிசிக்கலு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா FREE HOSTEL உங்களுக்கு. ஸோ இந்த வசதியோடு நம்ம வந்து ஆல்ரெடி பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு அதிகபட்சம் எத்தனை ஸ்டூடெண்ட் பார்த்தோம்னா நூறு ஸ்டூடெண்ட், ஆல்ரெடி ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட் வந்து சீட்டு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ ரிமைனிங் உள்ள ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்காக பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து, ஸோ திங்கக்கிழமையிலேருந்து நியூ பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ pc notification சம்மந்தமாக அப்டேட் கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும், படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ நம்ம புதுசாக ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் ஏதோ ஒரு பயிற்சி மையத்தில் ஜாயின் பண்ணி படிங்க. உங்களால் ஃபீஸ் கட்டி கடி படிக்க முடியல அப்படின்னா கட்டாயம் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு இலவச பயிற்சி மையம் கண்டிப்பாக இருக்கும். அந்த பயிற்சி மையத்தில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. அவங்களுடைய வழி ந வழி நடத்துதலை என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க, அதான் முக்கியமானது. எங்கே ஒரு ஃப்ரீ சென்டராக இருந்தாலும் சரி, இல்லை பணம் கட்டி நீங்கள் போய் ஜாயின் பண்ணாலும் சரி, தொடர்ச்சியாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற வரைக்கும், ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கன் கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இருந்ததுன்னா கட்டாயம் உங்களால் வெற்றி பெற முடியும். ஸோ வாய்ப்பை என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
செல்ஃப் ப்ரிப்பரேஷனுக்கும் அகாடமி போய் படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ கிளாஸ் எங்கே நடத்துகிறாங்களோ அதை பயன்படுத்திங்க. அந்த ஃப்ரீ கிளாஸுக்கு தொடர்ச்சியாக போங்க, அவங்க கட்டாயம் உங்களை வந்து வெற்றி பெற வைப்பாங்க. ஸோ நியூ பேட்ச் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐம்பது ஸ்டூடெண்ட் நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மந்த்லி சாப்பிட்ற சாப்பாடு மட்டும் நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு class, physical, ground work out, test எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேவா? நம்ம அகாடமி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா A K M Nagar, Thiruvarur medical college, Thiruvarur medical college பக்கத்தில், கலெக்டரேட் பக்கத்தில் நம்ம அகாடமி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஜாயின் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ கால் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கிறது வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். அதுபோல் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கால் பண்ண வேணாம், டேரெக்டாக வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் என்ன பண்ணுங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறதால ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸு, அகாடமி லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது, பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. அகாடமி நியர்பையில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான். அதுலேருந்து என்ன பண்ணிக்கலாம், வந்துக்கலாம். அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக pc ப்ரிப்பரேஷனுக்கான கம்ப்ளீட் மெட்டீரியல். உங்களால் ஸ்கூல் புக் வந்து கலெக்ஷன் பண்ண முடியல அல்லது ஸ்கூல் புக் வந்து எப்படி படிக்கணும்னு தெரில அப்படின்னா ஸோ இம்பார்ட்டண்டான oneliner plus book back plus மேலும் அறிந்து கொள்வோம் for science and social, Tamil eligibility, Tamil main exam plus psychology சேர்த்த புத்தகம் ஜெராக்ஸ் மெட்டீரியல் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே தானே? சயின்ஸில் சோசியலில் ஒரு செவன் ஃபிஃப்டி பேஜு, சயின்ஸில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடு, tamil எலிஜிபிலிட்டியில் ஒரு டூ ஃபிஃப்டி, சைக்காலஜியில் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ் உள்ள புக்ஸு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா thousand eight hundred price. So school புக்கை ப்ரிப்பேர் பண்ணணும், கட்டாயம் ஸ்கூல் புத்தகத்தை படிக்கணும். ஸ்கூல் புக்கை படித்த நீங்கள் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணணும், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு பயன்படுத்திக்கணும், எக்ஸ்ட்ரா கீ பாயிண்ட்ஸ் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புக் பேக் வேணும், மேலும் மருந்து வேணும் அப்படின்னா இந்த மெட்டீரியல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ப்ளஸ் சைக்காலஜி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தலைப்புகளுக்கு உங்களுக்கு ப்ரீஃப் நோட்ஸ் இருக்குது. tamil எலிஜிபிலிட்டிக்கு எப்படி படிக்கணும், சிக்ஸ்த்து டு டென்த்து செய்யுள் இலக்கணம் அதில் உள்ள கீ பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் ஒரு two thousand plus two hundred வந்து அதாவது eight thousand eight hundred price plus two hundred courier charge. So இந்த புத்தகம் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி என்ன பண்ணும், உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டு டைம் இதுதான் எனக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தீவிரமாக படிங்க. லாஸ்ட் அட்டம்ப்ட்டு ஏஜ் வந்து எனக்கு முடிய போகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெற்றி பெறுவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதை என்ன பண்ணுங்கள், பண்ணுங்கள். ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கப்பயே ஃபிசிக்கலும் பண்ணணும் கட்டாயமாக. ஸோ நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களோ அன்றைக்கி நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி என்ன அறிவிச்சிருந்தாங்களோ, சட்டசபையில் என்ன சொன்னாங்களோ three thousand three hundred something தான் உங்களுக்கு வேக்கன்சி வரும். ஸோ அதே போல் எக்ஸாம் எப்போ நடக்கலாம் அப்படின்னா, ஸோ இப்போ ஆகஸ்ட் எண்டில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆகஸ்ட்டு எண்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு sixty days, so September, October, November middle உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நவம்பர் மிட்டில், நவம்பர் பாதியில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிசம்பர் எண்டில் உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. பிஃபோர் பொங்கல் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஆஃப்டர் பொங்கல் உங்களுக்கு வந்து ஃபைனல் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பிஃபோர் எலெக்ஷன் நீங்கள் வந்து ட்ரைனிங்கில் இருப்பீங்க. ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா டியூட்டியில் இருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து பிளானாக இருக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்குது. ப்ராப்பரான ஒரு திட்டமிடல் பண்ணுங்கள், பிளான் பண்ணுங்கள், ஸ்டடி ப்ரொசீஜர் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உள்ள டேட் இருக்குது பார்த்தீங்களா, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ டென்த்து சயின்ஸ் அண்ட் சோசியலையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இல்லை எயித்து நைன்த்து டென்த்தை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நான் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன். So two thousand twenty five எஸ்ஐக்கு prepare பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா தயவுசெய்து பிசிக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஏதோ ஒரு ஜாப்பு நான் போகணும் அப்படிங்கிற நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் பிசியை பயன்படுத்திங்க. ஸோ எஸ்ஐ டுவெண்ட்டி த்ரீ உடைய ப்ராப்ளம், எஸ்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ப்ராப்ளம், இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் அந்த pc நோட்டிஃபிகேஷனே விட்டுருக்காங்க. அப்போனா அந்த S I twenty two thousand twenty five பிரச்சனை முடியுமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ திட்டமிட்டுங்க. நமக்கு வந்து அதிகபட்சம் ஒரு எழுபத்தஞ்சு நாட்கள், ஸோ எழுபது மார்க்கு நம்ம என்ன பண்ணோம் படிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மார்க்குக்கு படிச்சுக்கணும். ஸோ இப்போ உள்ள டேட்லேருந்து நம்ம கால்குலேட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஹண்ட்ரட் டேஸ் உங்களுக்கு வரும். ஒரு நைன்ட்டி டேஸில் உங்களுக்கு எக்ஸாம் வரும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four. So நிறைய பேர் ஏஜ் குவாலிஃபிகேஷனை பற்றி கேட்குறீங்க. ஏஜ் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு, ஸோ ஏஜை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் ஒன்று ஏழு அந்த இதுலேருந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று ஏழு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன ஏஜ் டுவெண்ட்டி செவன் ஆறு வந்து டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் டூ கொடுக்குறாங்க அப்படின்னா கம்யூனிட்டிக்கு என்ன ரிசர்வேஷன் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களோ அது மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ மற்ற அந்த கொரோனா பீரியடில் கொடுத்த அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் வரத்துக்கெலாம் வாய்ப்பு குறைவு தான். ஸோ அதனால் நீங்கள் ஒன்று ஏழுக்கு அப்புறமா பிறந்திருக்கீங்க, ஒன்று ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு டேட்டா பர்த் இருக்குன்னா வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், பார்த்து வச்சுக்கிங்க. ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஒரு ஸ்டடி பிளானு, ஒரு ஃபாலோ அப்பு, ஒரு ஃபிசிக்கலு தொடர்ச்சியாக படிங்க. படிச்சிங்கன்னா கட்டாயம் வேலைக்கு போயிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி pc நோட்டிஃபிகேஷன் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் pc நோட்டிஃபிகேஷன் வாய்ப்பு ரொம்ப குறைவு. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நடக்கும். ஸோ அதனால் வேலைக்கு போய் தான் ஆகணும், யூனிஃபார்ம் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும், கட்டாயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். தொடர்ச்சியாக படிங்க. ஸோ கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், மெட்டீரியல் வாங்கிங்க, பயன்படுத்திங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.